காலையில் கண்ணு முழிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு எல்லாமே கடவுள் துணை வர வேணும்ப்பா. கடவுள் தான் நமக்கு எல்லாமே. இப்படி எல்லா நேரமும் கடவுளின் நினைப்பில் மட்டுமே வாழக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லா திறமையும் இருக்கும். அதாவது ஆளவும் தெரியும், அடங்கி போகவும் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொதுப்படியாக தெரியும். இவங்க நினச்சாங்கன்னா அரசனாக வாழவும் தெரியும், அவங்க நினச்சாங்கன்னா அடிமட்ட வாழ்க்கையும் வாழ தெரியும். ஆனால் எந்த நிலையில இருந்தாலும் தன்னுடைய தன்மானத்திற்கு ஒரு பங்கம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க. முக்கியமாக பணத்தை பெருசாக மதிக்கவே மாட்டாங்க. பணக்காரனிடம் பழகுறீங்களா இல்லையோ, இல்லாத ஏழை மக்களிடம் உங்களை பழக்க வழக்கம் இருக்கும். குணத்துக்கு மட்டும்தான் மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து பேசுவீங்க. கெட்ட குணம் உள்ளவர்களிடம் ஒரு நாளும் ஒரு செகண்டு கூட நிற்க மாட்டீங்க. உங்கள் குணத்தை யாராவது எடை போட்டாலே உங்களுக்கு கோபம் வந்துடும். உண்மையை பேசுவீங்க. இதனாலே உங்களுடைய குரலை ஒசத்தி பேசுவீங்க. இது பல பேர் பலவிதமாக எடுத்துக்கொண்டாலும் அதை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. உண்மைக்கு புறம்பா ஒரு நாளும் நீங்கள் நடக்கவே மாட்டீங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யாரையும் குறை சொல்ல மாட்டீங்க. இது நம்முடைய தலையெழுத்து அப்படிதான் நீங்கள் நினச்சிக்குவீங்க. அதிலிருந்து வெளியில் எப்படி வரலாம், இனி இந்த மாதிரி ஒரு கஷ்டம் நமக்கு வராமல் இருப்பதற்கு நம்ம என்ன செய்யலாம், இப்படித்தான் யோசிப்பீங்க இந்த சிம்மராசிக்காரங்க. இப்படிப்பட்ட குணங்களுடன் வாழக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இத்தனை காலம் கஷ்ட காலமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது இந்த sani peyarchi 2025 மார்ச் 29ஆம் தேதி இரவு 9:43 உங்களுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது அப்படின்னு சிம்ம ராசிக்காரர்கள் என்ன சொல்வீங்க? யாரு இங்கே உங்க சனி பகவானா எனக்கு நல்லது செய்ய போறாரு? உண்மையை சொல்லணும்னா அவர் தான் என்னை படாத பாடு படுத்திட்டு இருக்காரு. அஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, சனினா எட்டு திக்கும் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. எப்படித்தான் நான் வாழ்றது? எங்கே போனாலும் முட்டுக்கட்டையா, எங்கே போனாலும் தடையா, தாமதமா, நான் சரியாகத்தானே இந்த வேலையை செஞ்சேன், ஆனால் கடைசி நேரத்தில் மட்டும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் அப்படி நடக்குதா, இல்லை எல்லாருக்கும் இப்படித்தானா? சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா யோசிப்பீங்க? சிம்மத்தில் பிறந்த எனக்கு மட்டும்தான் இப்படியா, இல்லை எல்லா சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இப்படித்தான் நடக்குமா? தெரிந்து கொண்டா கொஞ்சம் நல்லா இருக்கும், நமக்கும் ஜோடி இருக்காங்களேன்னு யோசிப்பீங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கும் எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, உங்கள் வாழ்க்கை நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏன்னா உங்களுடைய சகோதர சகோதரிகள் 6 வயதிலிருந்து 60 வயதில் இருக்கும் யாராக இருந்தாலும் சரி, நமக்கு மட்டும்தான் வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் தெரியப்படுத்துங்க. இதற்கு எல்லாவற்றிற்கும் தீர்வாக கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு இருக்கும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு பொது பலன்கள் தான். பேசிக்கொண்டு இருக்கும்போது உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். அது கோடியில் ஒருத்தங்க 2 பேருக்கு என் வாழ்க்கை இப்படி இல்லை, நீ சொல்வதெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பொதுப்படியாக சிம்மராசியின் வாழ்க்கை நிலை இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பிறந்ததிலிருந்து உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து யாராவது உங்களுக்கு வாழ்க்கை நிலையை பற்றி கேட்டிருக்காங்களா?
அப்படி யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. நீ எவ்வளோ சம்பாரிச்சிருக்க அப்படிங்கிறத மட்டும்தான் கேட்பாங்க. உங்கள் உடம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத யாருமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா இருந்தப்போ ஒரு கூட்டம் உங்கள் பக்கம் இருந்திருக்கும். இப்போ நீங்கள் கஷ்டத்தில் இருக்கிறப்போ யாருமே திரும்பி பார்க்க கூட மாட்டாங்க. ஒரே ஓட்டமாக ஓடி இருப்பாங்க. ஒரு ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டாங்க. அப்படி நிறைய உறவுகள் விட்டு போயிருக்கும். எந்த ஒரு உறவுமே உங்களுக்கு இப்போ வரைக்கும் தோளுக்கு தோளாக நிற்கலை. அதுதானே உண்மை. இப்படிப்பட்ட நிலையில் சனி பகவானால் நீங்கள் பல கஷ்டத்தை பட்டிருந்தாலும் இப்போ வந்து உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன், ஏதோ நான் உன்னுடைய ஜாதகத்தில் வந்துட்டேன், அதுக்கு ஏதோ அப்பப்போ அடி, ஆனால் நீ சரி செய்யும் விதத்தில் தான் உனக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்திருக்காரு, வாக்குறுதி கொடுத்துருக்காருப்பா. ஏன்னா என்ன பண்ணலாம், என்னென்ன நல்லது நடக்க போகுது, அவர் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை நம்ம எப்படி சரி செய்யலாம், பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாட்சிக்காரன் காலில் விழுவதற்கு சண்டைக்காரன் காலில் விழுந்துட்டு போயிடலாம், அவன் நமக்கு சாட்சி சொல்லுவான், அடுத்தவனுக்கும் சாட்சி சொல்லுவான். இப்படி இருக்கிற நிலையில யாரால் நமக்கு பாதிப்பு வந்துச்சோ அது கஷ்டம் கொடுத்தவரே கருணப்பட்ட மாதிரி சனீஸ்வர பகவானால் நீங்கள் பட்ட பாட பார்த்துட்டு அவரே ஒதுங்கிட்டார், அச்சோ அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கஷ்டத்தை கொடுத்து கொடுத்து அட போடா இவன் என்ன செய்யலாம், பண ரீதியாக அடிச்சிட்டோம், குடும்பத்தை பிரிச்சுட்டோம், நண்பர்களை ஒடிச்சிட்டோம், காதலை புட்டுக்குச்சு, கல்யாணமா அது எப்போவோ பிரிஞ்சிடுச்சு, குழந்தைய அவங்கனால இவங்களுக்கு பிரச்சனை தானே, இப்படி எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு தொல்லை கொடுக்க முடியலைங்கிற பட்சத்தில் போய் தொலை அப்படின்னு போயிட்டார் போல. இப்போது simma rasi இப்படி தான் யோசிப்பீங்க. நீங்கள் ஒரு விதத்தில் சொல்வதை நீங்கள் ஒரு மாதிரி சொன்னால் நாங்கள் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நாங்கள் வந்துட்டு எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி தான் சொல்லுவோம். உண்மைதானே? உங்களுக்கு என்னென்ன கஷ்டம் கொடுக்கணுமோ அத்தனையும் நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க, இல்லைன்னுலாம் நான் சொல்ல. இப்போது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன், அடுத்த 2.5 வருஷத்துக்கு உங்கள் நிலையில் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அப்படின்னா கழுத்தை நெரிச்சவங்க இப்போ சும்மா உங்கள் கையை பிடிச்சு அழுத்துனா எப்படி இருக்கும், சமாளிச்சிடலாம் இல்லையா? கழுத்தை நெரிச்சா மூச்சு விட முடியாது, உசுறு போயிடும். ஆனால் கையை பிடிச்சா சமாளிச்சிடலாம், ஓரளவுக்கு வலி தாங்க முடியும். இப்படித்தான் இனிமேல் வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே சமாளிக்கிற விதத்தில் இருக்கும். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இன்னும் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. எப்படி கஷ்டத்தை குறைத்து கொடுத்துருக்காரு சனீஸ்வர பகவானை வணங்கிடலாம் இல்லையா? அதனால் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க, ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி. இந்த நாமத்தை சொல்வதன் காரணமாக உங்கள் மனசில் ஒரு தெம்பும் தெளிவும் கிடைக்கும். சகா நேரமும் யாரும் இவருடைய பேரை நினச்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எப்போதுமே தோல்வி கிடையாது, நல்லது மட்டுமே நடக்கும்.
அப்படிப்பட்ட தலைக்கு ஆபத்து வந்தாலும் தலையை காத்து கொள்கிற அளவுக்கு வாய்ப்பு வழங்கக்கூடியவர் sani bhagavan மட்டும்தான். sani bhagavanால் ஆண்டையும் அரசனாக்கி பார்க்க முடியும். இவரை விட யாரும் உங்களுக்கு நல்லது பண்ணிட போறா? இந்த sani peyarchiங்கிறது உங்களுடைய ராசிக்கு அனுகூலமான பலன்களை தரும். ஆனால் அதிகமான எதிர்பார்ப்பு வைக்காதீங்க. முயற்சிகள் சில தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி வெற்றி அடைய முடியும். முயற்சிகளுக்கு ஏற்ற உடனடியான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். sani bhagavanஐ பொறுத்த வரைக்கும் படிப்பை தரக்கூடியவர், நியாயமான ஆசிரியரும் கூட. sani பாதகம் தரக்கூடிய இடத்தில் சஞ்சரித்தாலும் இந்த நேரத்தில் சரியான பாதையை உங்களால் தேர்வு செய்ய முடியும். பாதையில் இருக்கக்கூடியது முள்ளா கல்லா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போகக்கூடிய பாதையை கொடுப்பாரு. எல்லா நேரமும் அவருடைய வேலையை அவர் செஞ்சாலும் அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வழியையும் அவர் கொடுத்துருவாரு. கொஷின் ப்ளஸ் ஆன்சர் அதில் இருக்கும். குறுக்கு வழியில் போகிறத தவிர்க்கணும், இல்லைனா பின் விளைவுகள் உண்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த sani peyarchi காலத்தில் உங்கள் ராசிக்கு 80% நல்லா இருக்குது, 20% மட்டும்தான் இவருடைய பாதிப்பு இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? அதனால் தேவையில்லாத நபர்களுடைய சவகாசம் வரக்கூடியதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சேர்க்கையினால தேவையில்லாத பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தியானம் செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க. அது மூலமாக வந்துட்டு அந்த மாதிரி கெட்ட சக்தியின் சேர்க்கையினால தேவையில்லாத சிந்தனைகள் வருகிறது இல்லையா, அதை வந்து நீக்க முடியும். உங்கள் மனசுலேயும் சரி, உங்கள் மைண்ட்லேயும் சரி நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு அது தேவையான அமைதியும் கொண்டு வர முடியும். இதை அடிப்படையாக வைத்து உத்தியோகம் எப்படி இருக்கிறது, உங்களுடைய காதல் உறவு எப்படி இருக்கிறது, குடும்ப உறவு எப்படி இருக்கிறது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது, நிதிநிலை எப்படி இருக்குது, அதை தாண்டி மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல் விஷயம் உத்தியோகம். எந்த வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் பணம் ஈட்டக்கூடிய உங்களுடைய பொருளாதாரத்தின் நிலையை மாற்றக்கூடிய அளவுக்கு எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, கூலி வேலை செஞ்சாலும் சரி, கோடீஸ்வரனா கோடி கோடியாக டேர்ன் ஓவர் செஞ்சாலும் சரி, பிஸ்னஸ் மேக்னெட் வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உத்தியோகத்தை மாற்றங்களை சந்திக்க நேரும். அந்த மாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது, ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறலாமா யோசிச்சாதான் முடிவெடுக்க முடியும். பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரும். ஆனால் அதையும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள், சாதனையாக மாற்றுவீர்கள். நீங்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு திறமையோடு பணியாற்றினால் கூட உங்களுக்கு அங்கீகாரம் உண்டுதான். நீங்கள் பணிபுரிகிற இடங்கள்ல சக ஊழியர்களுடன் உங்களுக்கு இருந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும். மேலதிகாரிகள் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் உண்டு வேலை உண்டு, இதைத்தான் நீங்கள் உத்தியோகத்தில் பயன்படுத்த வேண்டும். அதே மாதிரி உங்கள் வேலையை நேரான இடத்திற்கு முடித்து வைத்து கொள்ளுங்கள்.
இப்போ செய்யலாம் அப்போ செய்யலாம் அப்படின்லாம் தள்ளி போடுற விஷயம் இருக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி உங்கள் வேலையை நீங்கள் தான் பார்க்க வேணும். சக ஊழியர்கள் இருக்கட்டும், இல்லை மேலதிகாரிகளாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட உங்களுடைய ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கணும். அதே மாதிரி உங்களை தனிப்பட்ட விஷயத்தை யாரிடமும் தெரியப்படுத்தாதீங்க. வேலையா வேலை, குடும்ப விஷயமா குடும்ப விஷயம், அதில் ஒன்று சரியாக இருந்து கொள்ளுங்க. முக்கியமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பதவி உயர்வு கிடைக்கலாம். முயற்சி எடுத்திருக்கீங்கன்னா நிலையான முன்னேற்றத்திற்கு கவனம் செலுத்துங்க. வரக்கூடிய சவால்களை கூட வளர்ச்சிக்கு வெற்றிகரமான வாய்ப்பாக நினச்சிக்கிட்டு திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கூட அதையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். உத்தியோகத்தில் என்ன செய்கிறீங்க? நம்முடைய சனீஸ்வர பகவான் சிறு சவால்களை கொடுத்து உங்களுடைய திறமையை இன்னும் வலுப்படுத்துகிறார். மற்றவர்கள் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு உங்களுடைய வேலையின் மதிப்பை மரியாதையை உயர்த்தி கொடுக்கிறார். சவால்கள் இருந்தால்தானே அந்த வேலைக்கு அந்த வேல்யூ உயரும். அதுதான் இப்போது நடக்குது. அது உங்களுக்கு சாதகமா பாதகமா? உத்தியோகம் சூப்பர். அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவுக்கு வரலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணை கிட்டிருந்து கருத்து வேறுபாடுகளை விட்டு விட்டு கொடுத்து போகணும். அவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களும் உங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. நிதானமாக செயல்படணும், பொறுமையாக செயல்படணும். உங்கள் முடிவுகளில் கவனம் இருக்கணும். திருமணத்திற்காக காத்துட்ருக்கீங்களா? இந்த மாதத்தில் துணையை தேடுனீங்கன்னா கூட உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். திருமணத்தில் ஆல்ரெடி பேசி வச்சுருக்கீங்க, ஆனால் தடையும் தாமதமாக போயிட்டுருக்கு. அந்த திருமண தடைகள் நீங்கி திருமணமும் கைகூடும். நீங்கள் கண்மூடித்தனமாக நம்புறதை கைவிடுருங்க. எந்த உறவையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. அவங்க இருக்காங்க, அது எல்லாத்தையும் நம்ம சாதிச்சு கொள்ள முடியும், அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற நினப்பு மட்டும் என்றைக்கும் வச்சுக்காதீங்க. நீங்கள் வேணால் எல்லாத்துக்கும் உதவியாக இருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு யாருமே உதவியாக இருக்க மாட்டாங்க. அதை மட்டும் ஆணித்தரமாக நம்பிட்டு எல்லாத்தையும் நீங்களே துணிந்து செஞ்சுக்கோங்க. நீங்கள் யாராச்சும் கிட்ட உதவி எதிர்பார்க்கீங்கன்னா அந்த உதவி தக்க சமயத்திற்கு உங்களை வந்து சேராது. வேணான்னு நினைக்கும் போது அந்த உதவி சும்மா வந்து சேரும். அதுவும் யாரும் செய்ய மாட்டாங்க, சும்மா வாய் வார்த்தைக்கு தான் சொல்லுவாங்க. நல்லா ஆராய்ச்சி பண்ணி முடிவெடுத்துக்கோங்க. யாரையும் நம்ப வேண்டாம். அதே மாதிரி நெகிழ்வுத்தன்மை வச்சுக்கோங்க. யாருக்கும் இடம் கொடுக்காதீங்க. அன்புக்குரியவருடைய மட்டும் பிணைப்பை ஏற்படுத்திக்கோங்க. வாழ்க்கை துணை மட்டும்தான் நம்ப வேண்டும். யாரை நம்பினாலும் அது உங்களுக்கு வந்து ஏமாற்றத்தில் தான் முடியும். திருமண வாழ்க்கைக்கு வருவோம். திருமணமான தம்பதிகளாக இருக்கீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும். ஆனால் அது வந்து நிலைக்காது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அப்படின்னு நினச்சா குடும்பத்து கூட கொஞ்சம் உட்காந்து பேசுங்க, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அவங்க சொல்கிற கருத்துகளையும் கேட்டு அதற்கு மதிப்பு கொடுங்க. விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறதில்ல. அதனால் இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு புரிஞ்சு நடத்துக்கோங்க. சமரச மனப்பான்மை உறவில் வச்சுக்கோங்க. முக்கியமாக வதந்திகள், தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துக்கோங்க. வாழ்க்கை துணையோட கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே போதும், உங்களோட திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.
முக்கியமாக உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுங்க. திருமண உறவையும் sani bhagavan பார்த்துக்கிறாரு. நிதி நிலைமையை பற்றி பார்க்கலாம். சவால்களை கொடுத்து உங்களுடைய திறமையை அறிந்து செயல்பட வேண்டும். வாழ்க்கை துணை கிட்ட கருத்து வேறுபாடுகளை விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அவருடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுங்க. அதே மாதிரி உங்களுடைய உணர்ச்சிகளும் அவங்க மதிப்பு கொடுப்பாங்க. இந்த உறவை சீர்கொள்ளாமல் இருப்பதற்கு ஒரு நல்ல திட்டம் வைத்து கொள்ள வேண்டும். நிதானமாக செயல்படுங்க. நிதி நிலைமையை பற்றி பார்க்கலாம். இலக்கை அமைச்சுக்கோங்க. இதைத்தான் நான் செயல்படுத்த போகிறேன் இப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா உங்களுடைய நிதி நிலைமை அப்படிங்கிறது உயர்வை நோக்கி பயணிக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே வரும். வீண் செலவு வேறு செலவு அப்படிங்கிறத பட்ஜெட் போட்டு பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி செலவு செய்து கொள்ளுங்கள். கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. சேமிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுங்க. தொழில் செஞ்சாலும் சரி, எது செய்தாலும் சரி, நல்ல ஆராய்ச்சிக்கு அப்புறம்தான் நீங்கள் அதில் ஈடுபடவே செய்ய வேண்டும். நிதி நிபுணர்கள் கிட்ட ஆராய்ச்சி பண்ணி தான் எந்த முதலீடாக இருந்தாலும் செய்ய வேண்டும். புதுசாக ஏதாவது தொடங்குறீங்களா அப்படின்னா நல்ல நேரம் பார்த்து பண்ணணும். பணத்தில் கொடுக்கல் வாங்குறது அப்படிங்கிறது எப்போவுமே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒத்தே வராது. அதனால் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. பொருளாதார நிலையிலும் எச்சரிக்கையோட தான் இருக்கணும். எச்சரிக்கையோடு இருந்தால் தான் உயர்வுக்கு எடுத்துட்டு செல்லும் sani bhagavan. அதனால் பொருளாதார நிலை அப்படிங்கிறத நல்லாவே இருக்குது. அடுத்து படிப்பை பற்றி பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பீங்க. உங்கள் கனவு நனவாக போகுது. அதுக்கு ஏற்ற காலகட்டம் தான் இது. ஈஸ்வர பகவான் எப்போவுமே படிப்புக்கும் முளைப்புக்கும் எப்போவுமே முக்கியத்துவம் கொடுப்பார். சின்ன சின்ன சவால்கள் இருக்கும். அந்த சின்ன சின்ன சவால்களும் பயிற்சி மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இலக்குகளை நோக்கி தான் பயணம் செய்வீங்க. வெளிநாட்டில் படிக்க விரும்புகிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்ய விரும்புகிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். கடின உழைப்பு போட்டிங்கன்னா அதற்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு நல்ல நிலையில தான் இருக்குது. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும், பலூன் இருந்தால் தான் காற்றை ஊத முடியும். இதே தான் உடல் ஆரோக்கியத்திற்கு சிறப்பான கவனம் வேணும். வேலை வேலைக்கு சாப்பாடு கரெக்டாக எடுத்துக்கோங்க. நேரம் தவறாமல் ஓய்விடுங்க. முறையான உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்க. கவன சிதறல் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா சின்ன சின்ன காயம் படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே முழுமையாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதிலிருந்து வெளியே வரணும்னு நினச்சா யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, ஆன்மீகத்தில் அதிகமாக மனசை ஈடுபடுத்துங்க. மற்றபடி ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறையும் இல்லை. சனீஸ்வர பகவான் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கார். ஆரோக்கியத்தை பராமரிக்க ஒவ்வொரு நாளும் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண வேணும். தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, சரியான உணவு எடுத்துக்கோங்க. அது நேர நேரத்துக்கு டைம் ஒதுக்குங்க. மற்ற பிரச்சனை எப்படியோ இருக்கட்டும், எவ்வளவு பெரிய வேலை இருக்கட்டும், பிஸி டைமில் கூட உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை இருக்கணும். அது நீங்கள் என்ன செய்யலீங்களோ தெரியாது. நீங்கள் வந்துட்டு ஒரு கைபேசியில் அலாரம் கூட வச்சுக்கலாம்.
உங்கள் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே எளிமையாக நிறைவேறும். பயணங்கள் அனுகூலம் உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய முக்கியத்துவத்தையும் உங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்துக்குவாங்க. மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட உங்களுடைய வேலையை பகிர்ந்து கொள்ளாமல் இருங்க. எப்பவுமே எச்சரிக்கை உணர்வோடு இருங்க. கடன் பிரச்சனை குறையும். வருமானம் நீங்கள் நினைத்த மாதிரி இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். அந்த முன்னேற்றம் திருப்தியை கொடுக்கும். வெளிநாட்டு வணிகத்தில் ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பணி செஞ்சுட்டு, அதாவது வேலை பார்த்துக்கிட்டு சுயதொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். சில பேர் வீட்டில் மங்கள ஓசை வந்துட்டு கேட்கும், மனையில் கேட்கும். முக்கியமாக பதவி மாற்றம் கிடைக்கும். இடமாற்றம் உண்டு. நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த உயர் பதவி, வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். தொழிலை நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். பங்குச்சந்தை மூலம் பணம் குவிய தொடங்கும். விலகிச் சென்ற சொந்த பந்தங்கள் விரும்பி வந்து சேருவாங்க. எதையுமே யோசித்து செய்கிறது ரொம்ப நல்லது. மற்றவருக்கு ஏதாவது யோசனை சொல்கிறீங்க அப்படின்னா அது தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. திருமணம் வெற்றிகள் கை கூடுது. மற்றும் இல்லாமல் சகல விஷயங்கள் உங்களுக்கு வெற்றி உண்டு. ஆக மொத்தத்தில் அடுத்த 2.5 வருஷம் நீங்கள் நல்ல நிலையில தான் இருக்க போகிறீங்க. வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருக்கட்டும், நீங்கள் சமாளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. 100க்கு 80% உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய 20% நீங்கள் சரி செய்யக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. அது சரி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் தடை தாமதங்கள் விலகணும், கடினமாக உழைக்க முடியாது அப்படின்னு நினச்சா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படணும்னு நினச்சிங்கன்னா அனுமன் வழிபாடு செய்யுங்க. வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு செய்யுங்க. தைரியம் கூடும். இதெல்லாம் பண்ணுனீங்கனாவே சனி பகவானுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே மட்டுமே நடக்கும். சனீஸ்வர பகவானால இனி உங்களுக்கு பாதிப்பில்லை. இனி வெற்றி உங்கள் பக்கம்தான்.